அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தல் ஆறாம் தேதியும் பதினோராம் தேதியும் வாக்குப்பதிவுகள் முடிந்து இன்று நவம்பர் பதினாலு அன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து பத்து மணி வரையில் பாஜக ஐக்கிய ஜனதாதளம் என்ற தேசிய ஜனநாயக கூட்டணி முன் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. மகா கட்பந்தன் என்ற தேஜஸ்வி யாதவ் மற்றும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து பின்தங்கியே இருக்கிறது. ஒரு சுற்றில் கூட அவர்கள் முன்னணியில் வரவில்லை. இந்த நிலையில் யார் அங்கு அரியணை ஏறப் போகிறார் என்றால் மீண்டும் நிதிஷ்குமாரே முதல்வர் ஆவார் என்று தெரிகிறது. இந்த தேர்தலில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எம்ஜிபி மகா கட்பந்தன் கூட்டணிக்கும் இடையே தான் நேரடியாக போட்டி நடைபெற்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பஸ்வான் மகனுடையது, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா, இந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா ஆகிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மகா கட்பந்தன் என்ற எம்ஜிபி கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், விஐபி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளன. இதைத் தவிர தனியாக போட்டியிட்டவர்கள் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ், ஓவைசியின் ஏஐஎம்ஐஎம் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, ஆம் ஆத்மி கட்சிகள் தனித்து போட்டியிடுகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளிவந்த பொழுது பதினோராம் தேதி வெளியானது. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சுமார் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று தெரிவித்தது. ஆனால் அப்பொழுது இதை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் கருத்து கணிப்புகள் பல முறை பொய்யாகி இருக்கிறது என்றே பலரும் நேற்று வரை கூறி வந்தனர். ஆனால் உண்மை என்னவென்றால் கருத்து கணிப்பு குறித்து எட்டு நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டன. இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் எட்டு நிறுவனங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் முன்னிலையை வகிக்கிறது, அதுதான் ஆட்சியை பிடிக்கும், குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது இடங்களிலிருந்து நூற்றி அறுபது இடங்கள் அவை வெற்றி வரும் என்று குறிப்பிட்டிருந்தது. பீகாரில் மொத்த சட்டமன்ற தொகுதி இருநூத்தி நாற்பத்தி மூன்று, நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பெரும்பான்மை பெற்றால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று அறுபத்தோரு இடங்களுக்கு மேல் பெரும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி கூட்டணி கட்சிகள் பெரும் வீழ்ச்சியை நோக்கி எழுபத்தாறு இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. ஜன் சுராஜ் பிரசாந்த் கிஷோர் கட்சி மூன்று இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. மற்றவர்கள் மூன்று இடங்களில் முன்னிலை வகிக்கிறார்கள். அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பானது இன்றைய வாக்கு எண்ணிக்கையில் நிரூபணமாகியுள்ளது. ஆம், பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி நூற்றி அறுபத்தோரு இடங்களில் முன்னிலை வகிப்பதால் மீண்டும் நிதிஷ்குமார் முதல்வராகிறார். இதில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி எந்த நிலையில் இருக்கிறது என்றால், காங்கிரஸ் கட்சி அறுபத்தோரு இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் அது மிகவும் மிகவும் வீழ்ச்சி அடைந்து பத்து இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. இந்த தேர்தலில் ராகுல் காந்தி தொடர்ந்து ஓட்சோரி வாக்கு திருட்டு என்று பேசி வந்தாரே தவிர பீகார் மக்களின் மனங்களை திருடுவதற்கு, அதாவது பீகார் மக்களின் மனங்களை வெல்வதற்கு எந்த விதமான பிரச்சாரமும் செய்யவில்லை. ராகுல் காந்தி ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களின் நம்பிக்கையை மட்டுமே இழந்து வருகிறார். மாறாக பிரதமர் மோடி, நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் பீகாரில் மக்களின் நம்பிக்கை பெற்று ஆட்சி அமைக்கிறார்கள். அதுவும் சாதாரண ஆட்சி இல்லை. தற்போதைய நிலை தொடர்ந்தால் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தற்பொழுது ஊடகங்களில் செய்திகள் தெரிவிக்கின்றன.